கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று 6/1/2026 விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் 22ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, தேய்பிறை திருதியை. பிற்பகல் 12 மணி 16 நிமிடங்கள் வரை, பின் தேய்பிறை சதுர்த்தி. ஆயில்ய நட்சத்திரம் மாலை 4 மணி 37 நிமிடங்கள் வரை, பின் மக நட்சத்திரம். சேஷம் 1.42 நாளிகைக்கு. தியாகியம் 55.14 நாளிகைக்கு. சித்த யோகம். இன்று சங்கடஹர சதுர்த்தி. திருக்கோஷ்டியூர் சௌமியநாராயண பெருமாள் ராபத்து உற்சவ சேவை. இன்று கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:30 மணி முதல் 2:30 மணி வரை, மாலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: பூராட நட்சத்திரம் மாலை 4 மணி 37 நிமிடங்கள் வரை, பின் உத்திராட நட்சத்திரம். திதி சதுர்த்தி. இன்றைய சூரிய உதயம் காலை 6 மணி 32 நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் தனுர் லக்னம். இருப்பு 1 நாளிகை 39 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் நன்மை, ரிஷபம் ஓய்வு, மிதுனம் பாராட்டு, கடகம் இன்பம், சிம்மம் அசதி, கன்னி பக்தி, துலாம் லாபம், விருச்சகம் ஆக்கம், தனுசு தனம், மகரம் அமைதி, கும்பம் நிறைவு, மீனம் களிப்பு.